கண்ணோட்டம் என்னும் கழிப்பெருங்காரிகை உண்மையான் உண்டிவ் உலகு. இந்த உலகம் அன்பும் இரக்கமும் இணைந்த கண்ணோட்டம் எனப்படுகின்ற பெரும் அழகை கொண்டவர்கள் இருப்பதால் தான் பெருமை அடைகிறது. இங்கு கழி என்றால் மிகவும், காரிகை என்றால் அழகானது. கண்ணோட்டத்து உள்ளது அழகியல் அஃதில்லார் உண்மை நிலக்கு பொறை. அன்புடன் அரவணைத்து இரக்கம் காட்டும் கண்ணோட்டம் எனப்படும் உலகியலுக்கு மாறாக இருப்பவர்கள் இந்த பூமிக்கு பாரமாவார்கள், அதாவது சுமையாவார்கள். இங்கு நிலக்கு பொறை என்றால் பூமிக்கு பாரமாக. பண் என்னாம் பாடற்கு எய்பின்றேல் கண் எனாம் கண்ணோட்டம் இல்லாத கண். இரக்க உணர்வு அன்பு எனும் கண்ணோட்டத்துடன் பொருந்தி வராத கண்ணும் பாடலுடன் பொருந்தி வராத பண்ணும், அதாவது இசையும் பயன் தராதவையாகும். இங்கு பண் என்றால் இசை, என்னாம் என்றால் என்ன பயன் செய்யும், பாடற்கு என்றால் பாடல் தொழிலோடு, எய்பு என்றால் பொருத்தம். உளபோல் முகத்தேவன் செய்யும் அளவினார் கண்ணோட்டம் இல்லாத கண். அகத்தில் அன்பையும் இரக்கத்தையும் சுரக்கச் செய்யாத கண்கள் முகத்தில் உள்ளது போல் தோன்றுவதை தவிர வேறெந்த பயனும் இல்லாதவையாகும். இங்கு உளபோல் என்றால் இருப்பது போல், அளவினால் என்றால் தக்க அளவோடு. கண்ணிற்கு அணிகலன் கண்ணோட்டம் அஃதின்றேல் புண்ணென்று உணரப்படும். கண்ணோட்டமே கண்ணிற்கான சிறந்த அணிகலனாகும். அது இல்லை என்றால் அது கண் அல்ல, புண் என்றுதான் பொருள். இங்கு அணிகலன் என்றால் அணியும் ஆபரணம். மண்ணோடு இயைந்த மரத்தனையர் கண்ணோடு இயைந்த கண்ணோடாதவர். ஒருவருக்கு கண் இருந்தும் கூட அந்த கண்ணுக்குரிய அன்பும் இரக்கமும் இல்லாவிட்டால் அவர் மரத்துக்கு ஒப்பானவரே ஆவார். இங்கு இயைந்து அப்படின்னா பொருந்தி அல்லது பொருந்தி வைத்து, அணையர் என்றால் ஒப்பர். கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர் கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையும் இல். கண்ணோட்டம் இல்லாதவர்களுக்கு கண்கள் இல்லை என்று பொருள். அதேபோல் கண்கள் உடையவர்களுக்கு கண்ணோட்டம் இல்லாமலும் இருப்பதில்லை. இங்கு இன்மையும் இல் என்றால் இல்லாதவராக இல்லை அப்படின்ற பொருள். கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லார்க்கு உரிமை உடைத்தி உலகு. கடமை தவறாமையிலும் கருணை பொழிவதிலும் முதன்மையாக இருப்போருக்கு இந்த உலகமே உரிமையுடையதாகும். இங்கு கருமம் என்றால் வினை தொழில், உரிமை என்றால் உரிதாகின்ற. ஒருத்தாற்றும் பண்பினார் கண்ணும் கண்ணோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை. அழுக்கை நினைத்திடும் இயல்புடையவர்களிடத்தும் பொறுமை காட்டுவது மிகவும் உயர்ந்த பண்பாகும். இங்கு ஒருத்து ஆற்றும் என்றால் தம்மை தண்டித்து வருகின்ற என்று பொருள். பெயக்கண்டு நஞ்சுண்டமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். கருணை உள்ளமும் பண்பாடும் உள்ளவர்கள் தம்முடன் பழகியவர்கள் நஞ்சு கொடுத்தாலும் அதை அறிந்து களைப்படைவார்கள். இங்கு பெயக்கண்டு என்று சொன்னால் பழகியவர்களின் இடம் கண்டு.